கீதா, நான்காம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, தென்கழனி. மெல்லிசை. நிலக்கடல் சிலை கட்டி பச்சை மலை ரவிக்க போட்டு காற்றை கொண்டு சுத்துறியே, பூமி கண் கலங்கி நிற்கிறியே, என் பூமி கண் கலங்கி நிற்கிறியே. நிலக்கடல் சிலை கட்டி பச்சை மலை ரவிக்க போட்டு காற்று கொண்டு சுத்துறியே, பூமி கண் கலங்கி நிற்கிறியே, என் பூமி கண் கலங்கி நிற்கிறியே. மரத்தையெல்லாம் வெட்டி புட்ட, மண்ணையெல்லாம் கெடுத்து புட்ட, இன்னும் என்ன மிச்சம் வச்ச? உன் சந்ததி வாழ்வ கெடுத்து புட்ட, உன் சந்ததி வாழ்வ கெடுத்து புட்ட. மரத்தையெல்லாம் வெட்டி புட்ட, மண்ணையெல்லாம் கெடுத்து புட்ட, இன்னும் என்ன மிச்சம் வச்ச? உன் சந்ததி வாழ்வ கெடுத்து புட்ட, உன் சந்ததி வாழ்வ கெடுத்து புட்ட. நில கடல் சிலை கட்டி பச்சை மலை ரவிக்க போட்டு காற்று கொண்டு சுத்துறியே, பூமி கண் கலங்கி நிற்கிறியே, பூமி கண் கலங்கி நிற்கிறியே. ஆஹா, ஆசை மனசுக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, அறிவியல் கண்டுபிடிப்பு தந்தது எனக்கு. அது அத்தனையும் அழுக்கு தானே என் மேல வழக்கு, அது அத்தனையும் அழுக்கு தானே என் மேல வழக்கு. ஆசை மனசுக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, அறிவியல் கண்டுபிடிப்பு தந்தது எனக்கு. அது அத்தனையும் அழுக்கு தானே என் மேல வழக்கு, அது அத்தனையும் அழுக்கு தானே என் மேல வழக்கு. குப்பை கோலங்களை கொட்டுறிய தினமும் உன் குடியிருப்ப ஆக்குறியே நோய்க்கிடுமா? சுத்தமே இல்லைனா வாழ்றது சுகமா? சுத்தமே இல்லைனா வாழ்றது சுகமா? குப்பை கோலங்களை கொட்டுறிய தினமும் உன் குடியிருப்ப ஆக்குறியே நோய்க்கிடுமா? சுத்தமே இல்லைனா வாழ்றது சுகமா? சுத்தமே இல்லைனா வாழ்றது சுகமா? அதற்கில்ல, பிறப்பு என்பது ஒரு முறையாச்சே, இதற்கு வாழ்ந்து பார்க்க துடிக்குது நெஞ்சே. இதற்கு இயற்கை தானே மாத்தி புட்டேன், வேற என்ன செஞ்சேன்? இதற்கு இயற்கை தானே மாத்தி புட்டேன், வேற என்ன செஞ்சேன்? சொகு பிறப்பு என்பது ஒரு முறையாச்சே, இதற்கு வாழ்ந்து பார்க்க துடிக்குது நெஞ்சே. இதற்கு இயற்கை தானே மாத்தி புட்டேன், வேற என்ன செஞ்சேன்? இதற்கு இயற்கை தானே மாத்தி புட்டேன், வேற என்ன செஞ்சேன்? சொல்லட்டுமா? சொகுசு வாழ்க்கைக்கு என்ன பாதி, நெஞ்சகத்தான் மாறி போனது மிச்சம் மீதி. அந்த ஓசனையும் ஓட்டையாச்சு வந்தது செய்தி, அந்த ஓசனையும் ஓட்டையாச்சு வந்தது செய்தி. சொகுசு வாழ்க்கைக்கு என்ன பாதி, நெஞ்சகத்தான் மாறி போனது மிச்சம் மீதி. அந்த ஓசனையும் ஓட்டையாச்சு வந்தது செய்தி, அந்த ஓசனையும் ஓட்டையாச்சு வந்தது செய்தி. நில கடல் சிலை கட்டி பச்சை மலை ரைக்க போட்டு காற்று கொண்டு சுத்துறியே, பூமி கண் கலங்கி நிற்கிறியே, என் பூமி கண் கலங்கி நிற்கிறியே. அட சாலை ஓரமெல்லாம் வளர்க்கணும் மரமா, உன் சந்ததிகள் வாழ வேண்டும் நூற்றாண்டு சுகமா, உன் சந்ததிகள் வாழ வேண்டும் நூற்றாண்டு சுகமா. மற்ற கோழி சென்று வாழ முடியாது நிஜமா, மற்ற கோழி சென்று வாழ முடியாது நிஜமா. நெகிழிய ஏச்சி புகை மேலே போகுது, மீண்டும் அவன் அதுவே கொட்டி தீக்குது, மீண்டும் அவன் அளவு அதுவே கொட்டி தீக்குது. புவி வெப்பத்தால் பனிக்கட்டி உருகி ஓடுது. பத்து பத்தா மரத்தை வச்சு காற்றையெல்லாம் தூய்மையாக்க நெகிழி தானே ஓட்டி விடவா, நானும் ஓட்டி விடவா. பத்து பத்தா மரத்தை வச்சு காற்றையெல்லாம் தூய்மையாக்க நெகிழி தானே ஓட்டி விடவா, நானும் ஓட்டி விடவா. நெகிழி இல்லாத பூமியில, குப்பை இல்லாத தெருக்களில, பசுமையான மரத்தை பார்க்க ஆசையாக இருக்கே, எனக்கு ஆசையாக இருக்கே. நீல கடல் சிலை கட்டி பச்சை மலை ரவிக்க போட்டு காற்று கொண்டு சுத்துறியே, பூமி கண் கலங்கி நிற்கிறியே, என் பூமி கண் கலங்கி நிற்கிறியே. மரத்தையெல்லாம் வெட்டி புட்ட, மண்ணையெல்லாம் கெடுத்து புட்ட, இன்னும் என்ன மிச்சம் வச்ச, உன் சந்ததி வாழ்வ கெடுத்து புட்ட, உன் சந்ததி வாழ்வ கெடுத்து புட்ட. நன்றி, வணக்கம்.